இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். விநாயகனே வெய்வினையை வேரறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாய் தன்மையினார் கண்ணில் பணிமின் கனிந்து பேராயிரம் பரவிவானோரேத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருளும் வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயெழுத்தின் சிலை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாத யான் நான் போக்கினேனே. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோரிடையூறு எனக்கு உண்டோ எண்டோன் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகனே. கற்றவர் விளங்கும் கற்பகக் கனியை கரையில்லா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்கமலை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவன் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண்கள் குனிந்தனவே. குழலொளியால் ஒளி கூத்தொளியே தொளி எங்குங்குலாம் பரவி விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி திருமழவிடையாரின் வழி வழியானாய் மணஞ்சை குடி பிறந்த பலவடியாரோடும் கூடியம்மா கே பல்லாண்டு திருப்பல்லாண்டு கூறிடுமே. இரவா இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் யான் மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ தந்த வாழ்வைக் கண் அதனாலே மால் கொண்ட பேதைக்கு மணநாளும் பார்த்தங்கு தாரைக்கு தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பெண் எறிவோனே வீரங்கொள் சூரக்கு குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்த்தட்டும் பெருமானே பெருமானே நான் என்று மாத்தட்டும் பெருமானே. மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொலி கருணை போற்றி எவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி காஞ்சி மாவடிவையும் செவ்வல் மலரடி போற்றி என்னால் செவலும் மயிலும் போற்றி சேவலும் மயிலும் போற்றி திருக்கவேல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் பொழுது சிறப்பாக எல்லோருக்கும் இருக்க வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.